சாலை ஆக்கிரமிப்பு கொட்டகையை அகற்றிட உயர் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா 4 கடலங்குடி வருவாய் கிராமம் திருவேள்விக்குடி உட்கிராமத்தில் வசித்து வரும் டாக்டர் செல்வராஜ் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஏப்ரல் மாதம் ஒரு மனு அளித்தார். அதில் திருவேள்விக்குடி அக்ரஹார தெருவில் வசித்து வரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணம், அன்பழகன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அறிவழகன் ஆகியோர் கடலங்குடி ஊராட்சிக்கு சொந்தமான சாலையை ஆக்கிரமித்து தங்களது வீட்டின் முன்புறம் கீற்று கொட்டகை அமைத்து பொதுமக்களின் போக்குவரத்துக்கும், விவசாய நிலங்களுக்கு சென்று வர இடையூறாகவும், பள்ளி கல்லூரி வாகனங்கள் வந்து செல்ல இடையூறாகவும் சாலையை ஆக்கிரமித்து தங்களது இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை நிறுத்தி வைத்துக்கொண்டு பொதுமக்களுக்கு சாலையை பயன்படுத்த முடியாமல் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி பொதுமக்களுக்கு சாலை பயன்பாடு கிடைத்திட உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ஆனால் அரசு அதிகாரிகள் மெத்தன போக்கால் நடவடிக்கை எதுவும் இல்லாமல் கல்யாணம் வகையற ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தடுத்து வந்தனர். இது விஷயமாக மேல் நடவடிக்கை வேண்டி குத்தாலம் டாக்டர் செல்வராஜ் மாண்பமை சென்னை உயர்நீதி மன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கினை ஏற்று விசாரித்த நீதிமன்றம் மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், தாசில்தார் ஆகியோர் அடங்கிய குழு 8 வார காலத்திற்குள் ஆக்கிரமிப்பு அகற்றிட வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவிட்டது.